அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதம் பிறக்கிறது. இந்த கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களை, பிறக்க இருக்கக்கூடிய பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வரக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிக பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இருக்குது. அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது, இந்த தாக்கம் பெருமளவில் தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமற்ற நிலையில வந்து இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா பெயர்ச்சியாகட்டும் இல்லை கிரகங்களினுடைய சேர்க்கையாகட்டும் இரண்டுமே வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து தாக்கத்தை பெருமளவில் ஏற்படுத்தும். அது மோசமான விளைவுகளையும் உண்டு பண்ணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் மிகப்பெரிய சர்க்கல்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு சில விதமான சவால்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு உஷாராக எல்லா விஷயத்திலையுமே செயல்படணும். கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவதன் மூலமாக பெருமளவில் பாதிப்பை நம்மளால குறைக்க முடியும், வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் பேசும்போது பழக்கும்போது என்ன பேசுகிறோம், என்ன விஷயங்களை நாம் பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயமோ இல்லை எதிர்காலம் சம்மந்தப்பட்ட ஐடியாக்களோ இல்லை எதிர்காலத்திற்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து வச்சுருக்கீங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கான விஷயங்களை யோசித்து வச்சுருப்பீங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதையும் வந்து இந்த நேரத்தில் முக்கிய முற்றிலுமாக வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து சின்ன சின்ன உதவிகள் புரியும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்களுக்காக ஏதாவது பரிந்து பேசுகிறீங்க, உதவி பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதில் வந்து கூடுதல் கவனத்தோடு இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வந்து சரளமாக இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் யாருக்கு என்ன என்ன விஷயம் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி தீர விசாரித்து கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில நேரத்தில் உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட கையிருப்பில் பணம் இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பணம் ரீதியாக கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். செலவுகள் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. என்ன செலவு பண்ணுறோம், எதுக்காக செலவு பண்ணுறோம், அத்தியாவசிய செலவு அப்படிங்கிறத யோசித்து செலவு பண்ணுங்க. இல்லைன்னா திடீர்னு உங்களுடைய செலவுகள் வந்து கையை கடிக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு பிரச்சனையையும் தரலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா காலத்தில் ஒரு விதமான பதட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அசுப கிரகங்களினுடைய காரணமாக அசுப பலன்களை அதிக அளவில் நீங்கள் பல விதத்தில் எதிர்கொள்வீங்க. உங்களினுடைய செல்வாக்கு சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். காதலில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க பெறுங்க. அதிலும் தங்களுக்கு இந்த காலம் சற்று கடினமான சூழலால் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மன அழுத்தமும் தொழில் தொடர்பான விஷயங்களில் சரியான முடிவு எடுக்க முடியாமலும் புலம்புவீங்க. அதிலும் அறுபது வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வயிறு வலி, செரிமான பிரச்சனை அப்படின்னு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு நிதி சார்ந்த சிக்கல்கள் அதிகளவில் ஏற்படும். மனைவியுடன் இணக்கமற்ற சூழல் இருக்க செய்யும். வேலையில் பல தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய செயல்களில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எந்தவித செயல்கள்லையுமே நிதானம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்காதுங்க. வணிகத்தில் நிதி இழப்புகளை அதிக அளவில் நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் செய்த முதலீடு மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு செலவு அதிகரிக்கிறதும் நிதி தொடர்பான சாதகமற்ற சூழலும் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க.
பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால வேலையில பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்துல கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்கள்ல தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகள்ல இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டு மாத காலத்திற்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் கவனத்தோடும் உஷாரா உஷாராகவும் வந்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமானது. இதற்கு ஏற்றவாறு தங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கப்பெறுவீங்க. கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறும். அதே மாதிரி நண்பர்களின் உதவி சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகிறது ரொம்ப நல்லதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரலாம். எதிலையுமே சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகளும் ஏற்படலாம். திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறுங்க. புத்திர வழியில நிம்மதி குறைவு, பூர்வீக சொத்துக்களால வீண் செலவுகள் அவ்வப்போது உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும் என்றாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களை சற்றே அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அமையும் அப்படின்னாலும் கூட கூட்டாளிகளால சற்று நிம்மதி குறைவும் ஏற்படலாம். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்லையும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைப்பதில் நடக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படுமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த கால துவக்கத்திலேயே நீங்க செய்து விடுவீங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் நீங்க எதிர்பார்த்த நல்லது அனைத்துமே நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சொத்து சுகம் வாங்குறது, பணத்தை சேமித்து வைக்கிறது, வியாபாரத்துல முதலீடு செய்யறது போன்ற அத்தனை விஷயங்களையும் இந்த கால துவக்கத்துல செய்து விடுவீங்க.
ஆனால் காலத்தினுடைய இறுதியில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இறுதி கட்டத்தில் வேலையிலையும் வியாபாரத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாகவே இருக்க பெறலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய நேரம் கொஞ்சம் வந்து அதிகரிக்குங்க. அயராது உழைக்கும் போது தான் தங் உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றத்தோடு விளங்குவாங்க. எல்லா முன்னேற்றமும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பை கொண்டு வந்து உங்களுடைய கையில சேர்க்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க.